விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜனவரி மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி திரு பழனிசாமி அவர்கள், அவங்களுக்கு வந்து நம்ம இங்கேருந்து மருந்து அனுப்பிட்டு இருந்தோம். வந்து கொரியர் மூலமாக கொடுத்தோம். வந்து பயிர் வந்து வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி அடைந்து போதிய அளவுக்கு தூர் கிளைப்புகள் வந்து வரணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தோம். அது மாதிரி நம்முடைய மருந்தை வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியும் சார் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நம்ம அதையும் யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு அவங்களுக்கு என்னென்ன மருந்துகள் நம்ம கொடுத்தோம் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம். அதாவது வளர்ச்சி குறைவாக இருந்த பகுதிகளுக்கு வந்து நம்ம ஜிப்ரலிக் ஆசிட் ப்ளஸ் மல்டிவிட்டமின் அந்த மாதிரியான மருந்துகள் மற்றும் நுண்ணூட்ட மருந்துகள் இதெல்லாம் வந்து கொடுத்து அது போதிய அளவு நல்ல வளர்ச்சி வர மாதிரி கொண்டு வந்திருந்தோம். அப்புறம் வந்து அது நல்ல திருப்தியாக இருக்குது அப்படின்ற மாதிரி விவசாயி வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அறுவடைக்கு தயாராகி ஒரு நல்ல மகசூல் கொடுத்துருக்குது. அவங்க விளைச்சல் வந்ததுக்கப்புறம் உள்ள வீடியோ வந்து எடுத்து அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் எவ்வளோ தூரம் வந்து மருந்து நல்லா இருந்துச்சு, அதாவது குறைந்த விலை, அது மாதிரி நிறைவான தரம் மற்றும் வந்து பயிரினுடைய வளர்ச்சி ஒரு தீவிரமான வளர்ச்சி வந்து நம்ம ரெகுலராக பார்க்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கொடுத்த மருந்துகள் ஏற்கனவே தெரியும். நம்ம வந்து நிறைய ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம், அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம் வீடியோவிலேயே. மல்டி விட்டமின் ப்ளஸ் மைக்ரோநியூட்ரியன்ட், அது மாதிரி வந்து சாப்லேசர் போன்ற மருந்துகள், அப்புறம் வந்து கடல் பாசியில் செய்யக்கூடிய உரங்கள் மற்றும் தெளிப்பு மருந்துகள், ஜிப்ரலிக் ஆசிட் போன்ற மருந்துகள்லாம் வந்து கொடுக்குறத பற்றி நம்ம சொல்லுவோம். இந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல சரியாக வந்து அதை பயன்படுத்தினா தான் முக்கியமான விஷயம். அது மாதிரி வேர் வளர்ச்சி, தூர்கிளைப்புக்கான மருந்துகள்லாம் கொடுத்தோம். ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நல்ல ஒரு மகசூல் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து அவங்க வந்து வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. அதையும் வந்து இந்த வீடியோ வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் பாருங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாயரோட்டை கிராமம் பண்ணைப்பட்டியில் இருக்கும் பழனிசாமி பேசுகிறேன். நான் வந்து தென்றல் ஆர்கானிக்கில் தான் வாங்கி இயற்கை மருந்து அடித்தேன். நான் இயற்கை விவசாயி. நெல் மகசூல் வந்து ஓரளவுக்கு தென்றல் ஆர்கானிக்கில் வாங்கினது. சார் வந்து அக்ரியில் இருக்கிறனால அவருக்கு எந்த நேரத்தில் என்ன மருந்து என்ன ஸ்டேஜில் பயிர் இருக்குங்கிறத பார்த்து கரெக்டான மருந்து கொடுத்தாங்க. அந்த கரெக்டான மருந்து அடித்ததில் வந்து எனக்கு ஓரளவுக்கு 2 வயல்லையுமே மகசூல் பரவாயில்லைங்க. ஒரு ஏக்கர் அடிச்சிருக்கேன். இந்த ஒரு ஏக்கரில் நல்ல விவசாயம் நல்லா ஓரளவுக்கு மகசூல் ஓரளவுக்கு. இந்த கதிரை பாருங்கள், இந்த கதிரில் கிட்டத்தட்ட 250 to 300 நெல்மணி சராசரி இருக்குது. இது மட்டும் இல்லை, வயலுக்குள்ளே உள்ளே இருக்கிற கருதும் அதே மாதிரி ஒரே சீராக இருக்குது பாருங்கள். இந்த உள்ளே ஒரே சீராக இருக்குது பாருங்கள், ஒரே சீராக இருக்குது பாருங்கள். தனித்தனியாக காட்டுறேன், தெரியுதுங்களா? ஒரே சீராக இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வாலிப்பாக இருக்குதுங்க. இதில் இடையில வந்து நான் ஒரு சாருக்கு வீடியோ எடுத்து போடாம விட்டேன். 1 2 இந்த வெண்பூட்டு வருது பார்த்தீங்களா, இது வந்து நான் செஞ்ச தப்பு. ஏன்னா அந்த ஸ்டேஜில் வந்து எனக்கு வந்து அந்த குருத்து புழு உழுகுங்கிறது எனக்கு தெரியாது. சார்கிட்ட வீடியோ எடுத்து போடல, அதனால் வந்து இந்த வெண்பூட்டு வந்துருச்சு. பட்டு கதிரெலாம் நல்லா வாலிப்பாக இருக்குது. தென்றல் ஆர்கானிக்கில் வாங்கி அடித்தது நல்லா அருமையாக இருக்குது கதிரெல்லாம். அதே மாதிரி இந்த வயலும் அதே மாதிரி தாங்க ஓரளவுக்கு. இந்த வயலும் அதே மாதிரி தான் நெல்மணி நல்லா இருக்குது. ரெண்டு வயலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சின்ன செடியாக இருந்துச்சுங்க மாலாம். இந்த தென்றல் ஆர்கானிக்கில் இயற்கை மருந்து அடித்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு நல்லா மாவெல்லாம் நல்லா துளுத்து வளருது. ஓரளவுக்கு நெல்மணிகள் வந்து நல்லாயிருக்கு. கிளை வெடிக்கிறதும் அதே மாதிரி நல்லா வெடிச்சுதுங்க. கிளையெல்லாம் பாருங்கள், எல்லாமே கம்ப்ளீட்டாக பூட்டா மாறிடுச்சு எல்லாமே. சரிங்களா? கிளையெல்லாம் ஓரளவுக்கு அவங்க கொடுக்குற மருந்தில் கிளை நிறையா வெடிக்குது. இதுதான் ஒரு தூர், இது ஒரு தூர். அந்த ஒரு தூரில் எவ்வளோ கதிர் இருக்குது பாருங்கள். தனியாக பிரித்து காட்டுறேன்னா ஓகே. இதுதான் இந்த கிளையோட தூர். அப்போ கிட்டத்தட்ட 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 கிலோ இருக்குங்க. சராசரி 16 கிலோ இருக்குது. ஒரு நாற்று தான் நாங்கள் வச்சது வந்து 2 நாற்று தான் வச்சோம். ஆனால் 16 கிலோ இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு மகசூல் நெல்மணியெல்லாம் வந்து நல்லா இருக்குங்க. பாலியே இல்லை. கதிரை பாருங்கள். தெண்டல் ஆர்கானிக்கில் தான் ஃபுல்லாக மருந்து வாங்கி அடித்தேன். நல்லா வாலிப்பாக இருக்குது. கருதெல்லாம் வந்து நல்லா புனைப்பாக இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. விவசாயிகள் ஓரளவுக்கு இது மாதிரி வயலுக்கு வந்து கரெக்டாக மருந்து வாங்கி அடித்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு ஃபெயிலே இல்லாமல் ஃபுல்லாக அச்சீவ் பண்ணாட்டியும் ஒரு 90% அச்சீவ் பண்ணிடலாம். அந்த மாதிரி சார் பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்கனால சாருக்கு வந்து எந்த ஸ்டேஜில் என்ன மருந்து கொடுக்கணுங்கிறது கரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோ மட்டும் எடுத்து போட்டு விட்டால் போதும். பயிரோட வீடியோ எடுத்து போட்டு விட்டால் போதும். அதில் என்ன நோய் தாக்கம் இருக்குது, அதில் இடையில பூச்சிகள் தென்படுறதுக்கு தான் அவங்களே கால் பண்ணி பேசிடுறாங்க. வீடியோ காலில் பேசிடுறாங்க. பட்டு நம்ம வந்து கரெக்டாக எடுத்து போடணும். பக்கத்தில் பூச்சிகள் எது இருக்கா, சரி இந்த பயிர்களை வந்து அலசி விட்டு நம்ம கரெக்டாக போட்டுட்டோம்னா சார் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான மருந்து கொடுத்துட்றாங்க. எதுவும் புகையானுங்கன்னு எதுவுமே இல்லை. நல்லாயிருக்கு ஓரளவுக்கு. ஒரே மாதிரி இருக்குது கதிர் எல்லாமே, மேடு பள்ளம் இல்லாமல் கரெக்டான விளைச்சல் எல்லாம் சராசரி ஈவனாக. அதே மாதிரி இந்த வயலும் அதே மாதிரி தாங்க.
இன்னொரு 10 நாளில் அறுவடை ஆயிருங்க. அதாவது ஏப்ரல் 10ல் அறுத்தரலாம். இது வந்து 110 நாள் பூமி GPV 24 நெல்லோட ரகம். இந்த வருஷம் புதுவாக வந்து கணேஷ் சீட்ஸில் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுங்க. ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. கதிரெல்லாம் எல்லாமே நல்லா வாலிப்பாக இருக்குது. இது எந்த காட்டில் இந்த காட்டில் எல்லாம் ஒரே சேமாக இருக்குது. பரவாயில்ல. நன்றி.
நிறைய விவசாயிகள் வந்து மருந்து தேவைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மருந்து தேவைப்படக்கூடிய விவசாயிகள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. இந்த நம்பருக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. அந்த மாதிரி மருந்துகள் வந்து நம்ம அனுப்பணும்னா அதிகபட்சம் ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம். அது மாதிரி உங்களுக்கு மேலும் விவசாயம் சார்ந்த வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.